பொய்கையாழ்வாரும் பூதத்தாழ்வாரும் சொன்ன பாசுரத்தின் வெளிச்சத்தில் திருக்கோவலூர் மாயனை கண்டார் பேயாழ்வார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன் செருக்கிலரும் பொன்னாழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன் பால் என்று என்று பாடினார். இப்படி பொய்கையாழ்வார், பூதத்தாழ்வார், பேயாழ்வார் மூவரையும் ஒருவர் படுக்கலாம், இருவர் அமரலாம், மூவர் நிற்கலாம்னு அந்த குறுகிய இடத்தில் நிறுத்தி அவர்களை இடித்து நெருக்கி அவர்களின் பக்தி பாசுரங்களை ஒரே இடத்தில் கேட்டு மகிழ்ந்த நம் திருக்கோவலூர் பெருமாளின் பெருமையை என்னவென்று சொல்ல. ஆஹா பெருமாளே, நின்னை நினைத்து செய்யும் செயலை ரசிக்க நீயே வருகிறாயே, அதேபோல் எங்கள் செயலையும் ரசிப்பாயா?